Praise the Lord. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்தில் Anuthina Manna மூலமாய் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளினுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதம் ஏழாம் வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஐந்து ஏழு. அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஆடுகளும் அவர் கைகளுக்குள்ளான ஆடுகளுமாமே. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அவர் நம்முடைய தெய்வம், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைகளுக்குள்ளான ஆடுகளுமாமே. Praise the Lord. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாளிலே கர்த்தராகிய தேவனுடைய வார்த்தை இவ்வாறாய் நம்மோடு பேசுகிறது. அவர் நம்முடைய தெய்வம். எல்லா விதமான ஆலோசோதரம் நாச மோசத்துக்கும் விலக்கி பாதுகாக்கிற தெய்வம் அவர் நம்முடைய தெய்வம். அடுத்தபடியாய் நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்கள், அவர் மேய்க்கின்ற ஜனங்கள். நாம் நாமாகவே தனியாக மேயும் போது ஏதாவது ஒரு ஆபத்தில் நம்ம சிக்கி விடுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மந்தையை விட்டு தனியாக போகிற ஆடுகளோ மாடுகளோ அல்ல ஸ்தோத்திரம், அது மனிதரால் பிடிக்கப்பட்டோ இல்லைன்னு சொன்னால் துஷ்ட மிருகங்களால் அடிக்கப்பட்டோ அது கொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய மேய்ச்சலுக்குள்ளாக நம்ம இருக்கும்போது அவர் நம்மை மேய்க்கிறார். அதான் சங்கீதக்காரன் சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கொண்டு போய் சேர்க்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம் அவருடைய கைகளுக்குள்ளாக நாம் மேய்ச்சலுக்குள்ளாக இருக்க வேண்டும். நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும், அடுத்தபடியாக அவர் கைகளுக்குள்ளான ஆடுகளாய் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. நம்ம அவர் கையை விட்டு எங்கேயுமே போகலை. நம்ம அவர் கையோடு கைக்குள்ளாகவே நம்ம இருக்கிறோம். அப்போ அவர் கைகளுக்குள்ளான ஆடுகளாய் நம்ம இருக்கும்போது அவர் நமக்கு தேவையான எல்லா காரியத்தையும் அவர் நமக்கு வாய்க்க பண்ணுகிறார். அப்போ இது கால வேளையில இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் அவர் கைகளுக்குள்ளான ஆடுகளாய் இருக்க வேண்டும். Praise the Lord. நாமாகவே ஆலு ஸ்தோத்திரம் பல காரியங்களில் ஈடுபட்டு ஆலு ஸ்தோத்திரம் சிக்கி அதுக்கப்புறம் கர்த்தாவே நம்ம மன்னிங்கன்னு சொல்லிட்டு வருவதற்கு முன்பாக ஆலு ஸ்தோத்திரம் அவருடைய சமூகத்தில் அவருடைய பாதத்தில் நம்ம அமரும்போது, அவர் கைகளுக்குள்ளாக நம்ம அடங்கி இருக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறார். Praise the Lord. அல்லேலூயா. அடுத்து நாம் அவர் ஜனங்களா இருக்கிறோம். Praise the Lord. இந்த ஜனத்தை எனக்காக ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அப்ப நாம் அவருடைய மேய்ச்சலின் ஜனங்களா இருக்கிறோம். அதை நாம் பார்க்கும்போது ஆலோசனை கர்த்தர் நம்மை சரியான பாதையில் நடத்தவும், சரியான பாதையிலே ஸ்தோத்திரம் கொண்டு சேர்க்கவும் அவர் பலனுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த நாள் இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், ஆளு ஸ்தோத்திரம், இந்த தொண்ணூத்தைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நம்ம தியானிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார், இடைபடுவார், தேவன் நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பிதாவை உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுடைய தெய்வம் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய மேய்ச்சலின் ஜனங்களும் உமது கைகளுக்குள்ளான ஆடுகளுமாய் இருக்கிறோம். நீர் எங்களை சரியான தண்ணீர் அண்டையில் எங்களை நடத்தி நல்ல போஜனத்தை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளை எங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை சந்தோஷத்தையும் தாரும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. தேவனுடைய கிருபை, தேவனுடைய சமாதானம் ஒவ்வொருவரும் மூடிக்கொள்ளட்டும். நீர் மகிமைப்படும். துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you. தேவனாகிய கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் காத்து நடத்துவாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.